டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி இம்பார்ட்டண்டான எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய சோசியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பை வரிசைப்படுத்துக. வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ குடும்பம், கிராமம், விஸ், ஜனா, ஜனபதா. செகண்ட் கொஷின், அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர், அதாவது தலைமை குரு. அரசர் தனது தனக்கு உதவி செய்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ புரோகிதர். தேர்ட் கொஷின், கௌதம புத்தரின் பெற்றோர். கௌதம புத்தரோட பெற்றோர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி சுத்தோதனார், மாயாதேவி. ஃபோர்த் கொஷின், பின்வேத காலத்தின் இறுதியில் வாழ்க்கையின் நான்கு நிலையங்களை, அதாவது ஆசிரமங்களை சரியாக பொறுத்துக. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது மாணவ பருவம், கிரகஸ்தம் அப்படிங்கிறது திரும திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் அப்படிங்கிறது காது காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சந்நியாசம் அப்படிங்கிறது துறவற வாழ்க்கை. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஃபிஃப்த் கொஷின், குப்தர்களின் காலத்தில் மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது எது? குப்தர் காலத்துல மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது option A Nalanda. Sixth question, Maurya பேரரசின் வரலாற்று காலம். மௌரிய பேரரசோட வரலாற்று காலம் ஆப்ஷன் பி கிமு முன்னூத்தி இருபத்தி ரெண்டு முதல் நூத்தி எண்பத்தி ஏழு வரை. செவன்த் கொஷின், சந்திரகுப்த மௌரியர் உயிர் துறந்த இடம். சந்திரகுப்த மௌரியர் எந்த இடத்துல உயிர் துறந்தார் அப்படின்னா ஆப்ஷன் டி சிரவணபெழகுலாவில், அதாவது கர்நாடகா. எய்த் கொஷின், தலையாலங்கானம் என்னும் இடத்தில் சேரர், சோழர் ஐந்து வேளிர் குல தலைவர்களை கொண்ட கூட்டுப்படையை தோற்கடித்த பாண்டிய மன்னன் யார்? தலையாலங்கானம் என்னும் இடத்தில் சேரர், சோழர் ஐந்து வேளிர் குல தலைவர்களை கொண்ட கூட்டுப்படையை தோற்கடித்த பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா option B Nedunchezhiyan. Ninth question, பாக்டீரியாவின் அரசன் மினாண்டரின் படையை வெற்றிகரமாக முறியடித்தவர் யார்? பாக்டீரியாவின் அரசர் மினாண்டரின் படையை வெற்றிகரமாக முறியடித்தவர் ஆப்ஷன் டி புஷ்யமித்ரர். டென்த் கொஷின், குஷானர்கள் வட இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? குஷானர்கள் வட இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர் அப்படின்னா ஆப்ஷன் பி முந்நூறு ஆண்டுகள்.
லெவன்த் கொஷின், ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தவர். ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ராஜாராம் மோகன் ராய். டுவெல்த் கொஷின், நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர் option A Ishwar Chandra Vidyasagar. Thirteen, ஜீவன் என்பதே சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுமே இறைவனை எனவும் கூறியவர். ஜீவன் என்பதே சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களுமே இறைவன் எனவும் கூறியவர் யார் அப்படின்னா option A Ramakrishna Paramahamsa. Fourteen, Sri Narayana Dharma Paripalana Yogam எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ நாராயண குரு. ஃபிஃப்டீன், ஈரானிலிருந்து பதினோராம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜொராஸ்ட்ரியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஈரானிலிருந்து பதினோராம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜொராஸ்ட்ரியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ பார்சிகள். சிக்ஸ்டீன், அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு. அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. செவன்டீன், கேப்டன் ஹாம்ஃபெல் என்பவரால் நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்ட ஆண்டு. கேப்டன் ஹாம்ஃபெல் என்பவரால் நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு. எயிட்டீன், ஜாக்சனுக்கு பிறகு ராமநாதபுரத்தின் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டவர். ஜாக்சனுக்கு பிறகு ராமநாதபுரத்தோட ஆட்சியாளராக யார் நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னா option C S R Lushington. Nineteen, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பானர்மேன் தலைமையிலான படை கல்லர்பட்டி என்ற இடத்தில் பார்வையாளர்களை தோற்கடிக்கும் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ வெல்லஸ்லி பிரபு. டுவெண்ட்டி, வேலூர் புரட்சியின் போது புரட்சிக்காரர்கள் திப்புவின் மூத்த மகனான டேஸ் புதிய மன்னராக பிரகடனம் செய்தனர். வேலூர் புரட்சியின் போது புரட்சிக்காரர்கள் திப்புவின் மகனான யாரை புதிய மன்னராக பிர பிரகடனம் செய்தனர் அப்படின்னா option D Fateh Hyder.
டுவெண்ட்டி ஒன் மீர் ஜாபருக்கு மீர் ஜாபருக்கு பிறகு வங்காளத்தின் நவாப்பாக பதவியேற்றவர்? Option B Mir Qasim. Twenty two July ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் சாரி ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சாந்தலர்கள் கிளர்ச்சி யாருக்கு எதிராக நடைபெற்றது? ஒன்று மகாஜன்கள், இரண்டு ஜமீன்தார்கள், மூன்று ஆங்கிலேய அதிகாரிகள். சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி த்ரீ உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம். உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் என்ற கோட்பாட்டிற்கு செயல் வடிவம் தந்தவர் யார் அப்படின்னா option B Birsa Munda. Twenty four ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்கத்தாவுக்கு அருகே பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக செல்ல மறுத்த இடம். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்கத்தாவுக்கு அருகே பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக செல்லக்கூடாது அப்படின்னு மறுத்த இடம் எது அப்படின்னா option A Burma. Twenty five Unto this last Unto the Last என்ற புத்தகத்தை எழுதியவர் option B John Ruskin. Twenty six யாருடைய கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது? யாருடைய கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு ரொக்கமாகவும் வேறு வகையாகவும் சேகரிக்கப்பட்டது? Option C Kautilya. Twenty seven கீழ்கண்டவற்றில் மறைமுக வரிகள் எவை? ஒன்று பல்வேறு பொருள் மற்றும் சேவைகளின் மீது வரி விதிக்கப்படுகிறது. இரண்டு பணவீக்க அழுத்தம் உண்டு. மூன்று வரித்தாக்கமும் வரி நிகழ்வும் வெவ்வேறாக உள்ளன. நான்கு நெகிழ்வுத்தன்மை அதிகம். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. டுவெண்ட்டி எயிட் ரோமம், தோல், உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்ற பண்டங்கள் பொதுவாக எதனை பணமாக பயன்படுத்தினர்? ரோமம், தோல், உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்ற பண்டங்கள் பொதுவாக எதனை பணமாக பயன்படுத்தினர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பண்ட பணம். டுவெண்ட்டி நைன் கீழ்கண்டவற்றில் நிகர் பணம் எவை? ஒன்று ஏ உண்டியல் கருவூலக பட்டியல், இரண்டு பத்திரம் கடன் பத்திரங்கள், மூன்று தே சேமிப்பு பத்திரங்கள். சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையின் மூலம் பணி பண பரிவர்த்தனை மேற்கொள்வது எந்த பணமாகும்? வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையின் மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொள்வது எதோடைய பணம் அப்படின்னா ஆப்ஷன் பி மின்னணு பணம்.
தேர்ட்டி ஒன் நில வரைபடம் பற்றிய கருத்துக்களில் தவறானது. நில வரைபடம் பற்றிய கருத்துக்களில் தவறானது ஆப்ஷன் டி கையில் எடுத்துச் செல்ல இயலாத. தேர்ட்டி டூ தீப்பாறைகள் சிதைவடைந்து அரித்தல், கடத்துதல் மற்றும் படிய வைத்தலால் உருவாகும் பாறை. தீப்பாறைகள் சிதைவடைந்து அரித்தல், கடத்துதல் மற்றும் படிய வைத்தலால் உருவாகும் பாறை ஆப்ஷன் பி படிவு பாறை. தேர்ட்டி த்ரீ உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் உறைவான இடம். உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் உருவான இடம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ குவாம், அதாவது மரியானா தீவு. தேர்ட்டி ஃபோர் புவியின் மேற்பரப்பில் காணப்படும் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் நன்னீரில் ஆறு மற்றும் ஏரிகளின் சதவீதம். புவியின் மேறப் மேற்பரப்பில் காணப்படும் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் நன்னீரில் ஆறு மற்றும் ஏரிகளோட சதவீதம் எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் டி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம். தேர்ட்டி ஃபைவ் எரிமலை வெடிப்பு மற்றும் லாவா வழிதல் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். எரிமலை வெடிப்பு மற்றும் லாவா வழிதல் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள் ஆப்ஷன் ஏ எரிமலை சார்ந்த இடர்கள். தேர்ட்டி சிக்ஸ் இந்தியாவின் டெட்ராய்டு. இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் option C Chennai. Thirty seven Victoria நீர்வீழ்ச்சி எந்த நதியில் உற்பத்தியாகிறது? விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த நதியில் உற்பத்தியாகிறது? ஆப்ஷன் ஏ ஜாம்பசி நதி. தேர்ட்டி எயிட் ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர். ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி ஆட்டு ரோமம். Thirty nine Kola super hole எங்கு அமைந்துள்ளது? கோலா சூப்பர் ஹோல் எங்கு அமைந்துள்ளது? Option A Murmansk, Russia. Forty தனிந்த எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது. தனிந்த எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது ஆப்ஷன் பி எட்னா மலை. ஃபார்ட்டி ஒன் எத்தனை நாடுகளிலிருந்து நமது அரசியலமைப்பு சட்டமானது எடுத்து தொகுக்கப்பட்டது? எத்தனை நாடுகளிலிருந்து நமது அரசியலமைப்பு சட்டமானது எடுத்து தொகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் சி அறுபது. ஃபார்ட்டி டூ மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண். மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் யார் அப்படின்னா option B Sushma Swaraj. Forty three ரூ இருபது லட்சம் மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை கையாளும் அமைப்பு. ரூ இருபது லட்சம் மதிப்புமிக்க நுகர்வோர் குறைகளை கையாளும் அமைப்பு எது அப்படின்னா ஆப்ஷன் சி மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஃபார்ட்டி ஃபோர் மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் யார்? மாநில அரசோட எதிர்பாராத செலவின நிதியை கட்டுப்பாட்டில் யார் வச்சிருப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஆளுநர்.
Forty five secularism. Secularism என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? Option D George Jacob Holyoake. Forty six மகப்பேறு நலச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மகப்பேறு நலச்சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஃபார்ட்டி செவன் இந்தியாவின் விமானப்படை தளபதி. இந்தியாவின் விமானப்படை தளபதி யார் அப்படின்னா option B Air Chief Marshal. Forty eight இமயமலையில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள். இமயமலையில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் எந்த ஆடு காடுகள் காணப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி ஆல்பைன் காடுகள். ஃபார்ட்டி நைன் இந்திய காற்றாற்றல் நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய தேசிய காற்றாற்றல் நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஃபிஃப்டி தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் பற்றிய கருத்துக்களில் சரியானது. ஏ மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் பயனடைகின்றன. பி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பிற்கு நீர்ப்பாசன வசதி அளிக்கிறது. சி இருநூத்தி அறுபது மெகாவாட் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி இம்பார்ட்டண்டான எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் தான் பார்த்தோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.